வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நிறைய டைமு அம்மோனியம் சல்பேட் யூஸ் பண்ணுங்க, அம்மோனியம் சல்பேட் யூஸ் பண்ணுங்க, அம்மோனியம் சல்பேட் யூஸ் பண்ணுங்க கத்திட்டு கிடக்கேன். இந்த அம்மோனியம் சல்பேட் அப்படி என்னதான் இருக்குது, மழை காலம் வந்துட்டாலே அம்மோனியம் சல்பேட் யூஸ் பண்ண சொல்லி கத்துறானே அப்படின்னு எனக்காக யோசிச்சதுண்டா? சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ண விவசாயிகளுக்கும், வாழையில் மட்டக்காய்ச்சல் வந்த விவசாயிகளுக்கும், தக்காளியில் ரொம்ப பெரிய கருகில் வந்த விவசாயிகளுக்கும் தெரியும் இந்த அம்மோனியம் சல்பேட்டோட அருமை என்ன அப்படிங்கிறத. சின்ன வெங்காயத்துலேயும் சரி, மட்டக்காய்ச்சல் வந்த வாழையிலையும் சரி, தக்காளிலையும் சரி, அம்மோனியம் சல்பேட்டை உபயோகப்படுத்துறதுனால நிறைய இடங்கள்ல அழுகலையும் மழைக்காலங்களில் வரக்கூடிய நோய்களையும் வந்து விவசாயிகள் தப்பிச்சு பயிரை சரியான மகசூல் நோக்கி கொண்டு போகிறதை பற்றி நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. ஸோ நம்ம விவசாயிகள் கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட விவசாயிகளை தமிழ்நாடு ஃபுல்லாக வழி நடத்திட்டு இருக்கோம். அவங்களோட சக்ஸஸ் ஸ்டோரியை விளைவாக ஒரு நல்ல அம்மோனியம் சல்பேட்டை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஃபார்மர் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால இந்த அம்மோனியம் சல்பேட் சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கிற அம்மோனியம் சல்பேட் நார்மலாக இருக்கக்கூடிய மற்ற அம்மோனியம் சல்பேட் வந்து எப்படி வேறுபட்டிருக்கு, இந்த அம்மோனியம் சல்பேட் வந்து எப்படி உபயோகப்படுத்துறது, வழக்கமான அம்மோனியம் சல்பேட்டுக்கும் இந்த அம்மோனியம் சல்பேட்டுக்கு என்ன மாதிரி வித்தியாசங்கள் அப்படிங்கிற பார்த்தா இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Welcome back to சுயர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கக்கூடிய இந்த அம்மோனியம் சல்பேட் வந்து மற்ற அம்மோனியம் சல்பேட்லேருந்து எப்படி வேறுபட்டிருக்கு, இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து அம்மோனியம் சல்பேட் அப்படிங்கிறது, அம்மோனியம் அப்படிங்கிறது அம்மோனியாக்கல் நைட்ரஜன், சல்பேட் அப்படிங்கிறது சல்ஃபர். அதாவது சல்ஃபர் அப்படிங்கிறது ஒரு கந்தகச்சத்து நமக்கு தெரியும் இல்லையா? மழைக்காலங்களில் ஏன் அம்மோனியம் சல்பேட் நம்ம போட சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கந்தகச்சத்து அப்படிங்கிறது கொஞ்சம் ஹீட் ப்ரொடியூசிங் சப்ஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். அதாவது வெயில் வந்து கொஞ்சம் ஹீட்டை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நியூட்டன் அப்படிங்கிறதுனால மழை காலங்களில் கொஞ்சம் ஈஸியாக அதிகப்படியான காற்று ஈரப்பதத்தின் காரணமாக, காற்றின் ஈரப்பதத்தின் காரணமாக உள்ள வந்து வேறு பகுதிகளில் அதிகமான பூஞ்சான தொற்றுகள் உருவாகிறத பார்க்க முடியும். ஸோ அம்மோனியம் சல்பேட் யூஸ் பண்ணும்போது இருக்கக்கூடிய சல்பேட்டு உங்களுக்கு கந்தகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பூஞ்சானங்கள் உருவாகிறத வந்து தடுக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ரிவென்டிவாக இன்னொரு 10 to 15 நாள் வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருந்து மேற்கொண்டு பூஞ்சானங்களோட இன்ஃபெக்ஷன் வைடராக பரவுறதுங்கிறத தடுக்கும். அதுக்காக தான் மழை காலங்களில் அம்மோனியம் சல்பேட் உபயோகிக்க சொல்லி நம்ம பரிந்துரை பண்ணோம். முதல்ல அந்த காயினை ஃப்ரேம் பண்ணதும் நம்ம தான். அதில் ஃபங்கிசைடு சேர்த்து அடிக்கிறது, அடியில் ஃபங்கிசைடு சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுறது, இதை பிளண்ட் பண்ணி இறச்சி விடுறது அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம தான் ஃப்ரேம் பண்ணோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தொடர்ந்து ரொம்ப காலமாக யூடியூப் விவசாயம் ஃபாலோ பண்ண விவசாயிகள் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த அம்மோனியம் சல்பேட்டுக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் அம்மோனியம் சல்பேட் அப்படின்னாவே வந்து FACT fact அப்படிங்கிற நிறுவனத்தை எடுத்து யூஸ் பண்ணுவோம். இல்லை குஜராத் இன்செக்டிசைட் லிமிடெட், இந்த ஜில்லுன்னு சொல்லி குஜராத் ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குல்ல GFL, அவங்களோட அம்மோனியம் சல்பேட் யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு அம்மோனியம் சல்பேட்டுக்கும், நார்மல் அம்மோனியம் சல்பேட்டுக்கும் இந்த அம்மோனியம் சல்பேட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்லேயே வித்தியாசம் இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அம்மோனியம் சல்பேட் அப்படிங்கிறது அதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்பொழுது சல்ஃபியூரிக் அதில் இருக்கக்கூடிய சல்ஃபேட் அப்படிங்கிறதும் அதில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய பேஸ் அப்படிங்கிறது ரொம்ப லோ பேஸ். இதில் இருக்கக்கூடியது அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் சாலிபுள்ள இருக்கக்கூடிய தண்ணீரில் கரைஞ்சு கரையக்கூடிய தண்ணியில் கரைஞ்சு அடிக்கக்கூடிய வாட்டர் சாலிபிள் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிற கிரேடில் இருக்கக்கூடிய ஒரே அம்மோனியம் சல்பேட் அப்படிங்கிறது இந்த சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கிறது தான். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா 50 கிலோ சல்ஃபேட் நீங்கள் அம்மோனியம் சல்ஃபேட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து சல்ஃபர் அப்படிங்கிறது உங்களுக்கு நார்மலாக வந்து சல்ஃபூரிக் ஆசிட்லேருந்து எடுத்து பண்ணியிருப்பாங்க. கான்சன்ட்ரேட்டட் HSO4 கந்தக அமிலம் அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அந்த கந்தக அமிலத்தை எடுத்து பண்ணுறது தான் வந்து அந்த சல்ஃபூரிக் ஆசிட் அந்த பேஸ் இருந்து தான் நார்மலாக இருக்கக்கூடிய சல்ஃபர் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கீசரைட் அப்படிங்கக்கூடிய ஒரு மினரல் இருந்து இருக்கிறாங்க. ஸோ கீசரைட் அப்படிங்கிற மினரல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தாவரத்திற்கு எந்த வகையிலுமே வந்து பிரச்சனை கொடுக்காதது. ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட், தாவரத்து மேலே பட்டாலும் கருகிறது அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. ஸோ இது மேற்கொண்டு தாவரத்தை எந்த வகையிலுமே வந்து வினையில் மாற்றங்கள்ல எந்த வகையான நெகட்டிவ் இம்பாக்டுமே கொடுக்காது அப்படிங்கிறது தான் இந்த கீசரைட் மினரல்லேருந்து எடுக்கக்கூடிய இந்த ammonium sulphate. Normal ammonium sulphate அப்படிங்கிறது சல்ஃபூரிக் ஆசிட் பேஸ் வந்து எடுக்கிறதுனால டெஃபினட்டாக அது வந்து அரித்தல் ப்ளஸ் வந்து இச்சிங்கு ப்ளஸ் வந்து கருகுதல் இந்த மாதிரி அதிகப்படியான பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு அதிகம். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா best source of nitrogen and sulphur nutrients during rainy season. வழக்கமாக பார்த்தோம் அப்படின்னா ஏன்னா அம்மோனியாக்கல் ஃபார்மில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை வந்து தான் தாவரங்களை வந்து மழைக்காலங்களில் ஈஸியாக எடுத்துக்கும். நைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் வந்து தாவரங்கள் அவ்வளோ சீக்கிரம் எடுத்துக்காது. ஸோ அமோனியாக்கல் நைட்ரஜன் இருக்கக்கூடிய நைட்ரஜன் அப்படிங்கிறது தான் இந்த சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கக்கூடியதில் இருக்கிறதுனால ஈஸியாக தாவரங்களால் உட்கரித்து எடுத்துக்க முடியும். இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ பார்க்கறது மாதிரி ஒரு வீடியோ அட்டாச் பண்ணிருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க. நார்மல் அமோனியம் சல்ஃபேட்டை ஸ்ப்ரே பண்ணி ஒரு டேங்க் ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 கிராம் போட்டு ஸ்ப்ரே பண்ணதுக்கும் இந்த சொலு ஏஎம்எஸ் ஸ்ப்ரே பண்ணதுக்கும் இவ்வளோ வித்தியாசம், செடி எந்த அளவுக்கு கருகி இருக்கு, செடி எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற வீடியோ கொடுத்துருக்கேன், போய் பார்த்துட்டு வாங்க.
K+S Solu AMS 2 நாளைக்கு அப்புறமும் அது பச்சைத்தன்மை மாறாமல் அப்படியே இருக்குது. 1 லிட்டர் தண்ணியில் 2 கிராம் போட்டு கொடுத்தோம். செடி எந்த வித வாடலும் இல்லை, நல்லா அப்படியே இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிடைக்கிற மற்ற 50 கிலோ அம்மோனியம் சல்ஃபேட் போட்டப்போ ஒரே ப்ரோட்ரேயில் இருக்க தக்காளி நாற்று தான் இது. ஒரு பாதியில் K+S AMS கொடுத்தோம், இன்னொரு பாதியில் வந்து 50 கிலோ அம்மோனியம் சல்ஃபேட் கொடுத்தோம் போலியாரில். அதே 2 கிராம் 1 லிட்டர் தண்ணியில் கொடுத்ததுக்கு இரண்டாவது நாளில் என்ன நிலைமைக்கு போயிடுச்சுன்னு பாருங்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த அம்மோனியம் சல்ஃபேட்டில் எல்லாம் சல்ஃபியூரிக் ஆசிட்டில் இருக்க சல்ஃபர் இருக்குது. நம்ம K+S Solu AMSல மினரல் கிரேட் மினரல் கீசரைட்டுன்ற மினரலில் வர சல்ஃபர் வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால தான் இது ஃபோலியாரில் கொடுக்கும்போது பச்சை கட்டி வளரும். இந்த 50 கிலோ அம்மோனியம் சல்ஃபேட்டை கொடுக்கும்போது ஃபோலியாரில் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்கார்ச்சிங் வந்து பயிர் வாடி இறந்துடும்.
வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோ ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோலேருந்து எதை ஸ்ப்ரே பண்ணலாம் எதை ஸ்ப்ரே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா இந்த சொலு ஏஎம்எஸ் அப்படிங்கக்கூடிய கண்டென்ட் அப்படிங்கிறது சல்ஃபரிக் ஆசிடோட பேஸ்லேருந்து எடுத்து பண்ணாததுனால, கீசைட் அப்படிங்கக்கூடிய மினரல் எடுத்து பண்ணாததுனால நல்ல ரிசல்ட் இருக்கிறது உங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் தான் வந்து நார்மலாக வழக்கமான அமோனியம் சல்ஃபேட்டுங்கிறது 1100 ரூபா டு 1200 ரூபா வித்தியாசம் இருக்குது. இது 1400 ரூபா, அவ்வளோதான். 200 ரூபா டு 250 ரூபா கொஞ்சம் காசு கூடுதலாக கொடுக்கறதுனால நல்ல ஒரு பொருளை தாவரத்துக்கு உபயோகப்படுத்துறது வந்து ஒரு ஆப்ஷன் நமக்கு கிடைக்குது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக தாவரங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருள் உபயோகரமாக மாறுது அப்படிங்கிறத நம்மளால் உறுதி பண்ண முடியுது. இதை தாண்டி பார்த்தோம்னா இந்த ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் தண்ணியை கரைக்கணுமா, ஒரு மூட்டை இல்லை 20 கிலோ தான் நீங்கள் தண்ணியை கரைக்கணும். ஆனால் இது வாட்டர் சாலிபுல்லாக நீங்கள் தண்ணியில் கரைக்கணும்னு நினச்சிங்கன்னா 5 to 10 gram வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஃபோலியா ஸ்ப்ரேவாக கொடுத்தா போதும். 5 கிராம் இல்லைன்னா மேக்ஸிமம் 10 கிராம் வந்து ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஃபோலியா ஸ்ப்ரே கொடுத்தா போதுமானது. இதே நீங்கள் அடியில் ட்ரென்ச்சிங் கரைச்சி விட்றீங்க, ட்ரிப்பில் கரைச்சி விட்றீங்க அப்படின்னா 8 கிலோ ஒரு ஏக்கராவுக்கு ட்ரென்ச்சிங் கொடுத்தா போதுமானது. நீங்கள் ட்ரிப்பில் கொடுத்தா 8 கிலோ கொடுத்தா போதும். நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, நீங்கள் அப்படி நார்மல் பயிர் தண்ணி கட்டுற ஓப்பன் ஃபீல்டில் தண்ணி கட்டுறோம் அப்படின்னா 12 கிலோ வரைக்கும் 20 கிலோ எடுத்துகிட்டு 12 கிலோ பிரித்து இது கூட ஏதாவது ஃபங்கிசைட் ஏதாவது நீங்கள் செபுகுண சல்ஃபர் சூடு சொல்லுவோம், நிறைய ஃபங்கிசைட்ஸ் இருக்கு இல்லையா, ஃபங்கிசைட்ஸை மிக்ஸ் பண்ணி அப்படியே இறச்சுட்டா போதுமானது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறது. ஸோ நார்மலாக இருக்கக்கூடிய அமோனியம் சல்பேட்டுக்கும் சொலிஎம்எஸ் அமோனியம் சல்பேட்டும் இந்த வடிவத்தில் தான் வேறுபட்டிருக்கு. இதனால தாவரங்களில் உள்ளமைப்பில் இருக்கக்கூடிய மாற்றங்கள்லேயே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு 250 ரூபா சேர்த்து செலவு பண்ணுறது மூலமாக ஈஸியாக உங்கள் பயிரை நோயிலிருந்து காப்பாற்றி கொண்டு வந்துட முடியும். அந்த நோயினால் லட்சக்கணக்கில் மருந்தடிக்க வேண்டிய செலவு மிச்சமாகும் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம இந்த அமோனியம் சல்பேட்டை மழை காலங்களை உபயோகப்படுத்தல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, தக்காளி, வெங்காயம் என்ன பயிர் வச்சிருந்தாலும் சரி, மழை காலங்களில் கம்பல்சரி நைட்ரஜன் சார்ந்த உரங்களை உபயோகப்படுத்த குறைச்சிக்கிட்டு இதை சொல்லி ஏன்னா இதில் வந்து 20% நைட்ரஜன், இதில் 20% பார்த்தீங்கன்னா அமோனியாக்கல் நைட்ரஜன் இருக்குது. ஸோ ஈஸியாக தாவரங்களுக்கு நைட்ரஜன் சத்தை ஈஸியாக கொடுத்துட முடியும். இப்போ நீங்கள் ஆன்லைன் டினோ மற்றதை கொடுக்கும்பொழுது தாவரம் வந்து சில்னஸ் ஆகி சீக்கிரம் நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் இந்த சொல்லி ஏஎம்எஸ் இருக்கக்கூடிய நைட்ரஜன் 20% இருக்கிறதுனால தாவரங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். கிட்டத்தட்ட ஆல் 20க்கு ஈக்குவலான நைட்ரஜன் இருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அது கூடயே வந்து நீங்கள் ஃபங்கிசைட்ஸை கூட சேர்த்து கொடுக்கும்பொழுது சீக்கிரம் வந்து இந்த நோயோட காரணம் அப்படிங்கிறது ஸ்ப்ரெட் ஓவர் ஆகாமல் அங்கக்குள்ளே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வாயில நான் உங்களுக்கு சொல்லிக்க ஆசைப்படுறது. ஸோ இதுதான் இந்த ப்ராடக்ட்டை பற்றின ரிவ்யூ. இதை தாண்டி வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றி ப்ராடக்ட் ரிவ்யூ தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு அதை பற்றி கம்ப்ளீட்டாக ரிவ்யூ எடுத்து உங்களுக்கு ப்ராடக்ட் ரிவ்யூ போட காத்திருக்கும். இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு முழுக்கக்கூடிய விவசாயிகளை 20,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அன்னன்னைக்கு என்னென்ன வேணுமோ, என்ன பயிருக்கு மருந்து அடிக்கணும், தண்ணி கட்டணும் அப்படிங்கிறத பற்றி ப்ராப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். www.pachaithundu.in அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும், கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் விவசாயிகளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்களை பார்த்து படித்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி இணையதளம் வாயிலாகவும் இமேஜஸ் வாயிலாகவும் PDF வாயிலாகவும் விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.